Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி சுழியம் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக நம்ம வந்து குக்கரில் மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பால் பச்சை பயிறு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஆறுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது விசில் வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம மாவு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கரைச்சி எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து ஒட்டாதுங்க. கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பச்சை பயிரும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை வந்து கொஞ்சம் நம்ம மசிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஆற வச்சுட்டு நீங்கள் மிக்சியில் கூட போட்டு ஒரு ரெண்டு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து பச்சை பயிரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா திக்காக வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. இது வந்து இந்த அளவுக்கு வர அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே திக்காய் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுக்கலாங்க. கொஞ்சம் ஆறுனதும் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். செய்யறதுக்கு ஈஸியாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு நம்ம கலக்கி வச்சுருந்த மைதா மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது லைட்டாக கொஞ்சம் ஒட்டி பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ இது வேகிறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம வெந்துடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்தது. இதை நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.